ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திருவாதிரை களி பண்ணணும். நாலு மணிக்கு எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சி வடை சட்டி அடுப்பில் வச்சுட்டு பச்சரிசி அலசி ஒரு கப் அரை ஒரு கப் பச்சரிசியை வறுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறுத்துக்கிடணும், பொன்னிறமாக ஆகணும், அந்தளவுக்கு வறுக்கணும். அப்போ தான் அது நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நம்ம நல்லா வறுத்துட்ருக்கோம். ம் மேக்ஸிமம் இந்தா பார்த்தீங்களா, நல்லா பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா? ஆ நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் கன்வே பண்ணிக்க வேண்டியதுதான். அடுத்தால பாசிப்பருப்பை போட்டு நல்லா வறுக்கிறோம். சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க, பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா மண்டை வெல்லத்தை ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சிக்கிறோம். அது எதுக்குன்னா அதில் இருக்கிற அழுக்கு வடிகட்டுறதுக்காக தான். நம்ம அரைச்சி வச்சது நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு ரவை பதத்துக்கு நல்லா திரிச்சாச்சு. இப்போ அதை எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தால பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கிறேன். அதில் இதை கலந்து விட்டுற வேண்டியதுதான். கட்டி பிடிக்காமல் ட கடகடான்னு கலக்கணும். அப்போ தான் கட்டி பிடிக்காது. அடுத்தால நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மண்டை வெல்லத்தை அதில் இருத்துற வேண்டியதுதான். இருத்துட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பார்த்தீங்களா, கிண்ட கிண்ட பால் பாலாக வருதா? இப்போ நல்லா வெந்துட்டுருக்குன்னு அர்த்தம். வெந்த உடனே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இடையில இடையில நெய் விட்டால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. கொஞ்சம் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சம் ஒரு அல்வா பதத்துக்கு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜ் ஆ ஓகே தான். கரண்டியில் ஒட்டாத அளவுக்கு வந்துருச்சா? இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக வச்சு கிண்டிட்டு ஓகே, இது போதுமானது தான். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் நெய்யை விட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு தேங்காய் தேங்காய் பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கோம். எல்லோரும் தேங்காய் பூ போடுவாங்க. எனக்கு தேங்காய் பூவில் அந்தளவுக்கு இஷ்டம் இல்லாததுனால தேங்காய் பல்லு பல்லாக போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு தே ஒரு அஞ்சாறு தேங்காய் பல், அண்டி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம்.
இப்போ நம்ம நல்லா வறுத்துக்க வேண்டியதுதான். அது பொன்னிறமாக மாறின உடனே அண்டிப்பருப்பு, கிறிஸ்மஸ் பழம் ரெண்டையும் எடுத்துக்க வேண்டியதுதான். எடுத்துட்டு அதில் ஆட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் திருப்பியும் நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அது லைட்டாக குக் ஆனதுக்கப்புறம் நம்ம அதில் கலந்து விட்டுற வேண்டியதுதான். இது இப்போ குக் ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் குக் ஆகணும். அது கொஞ்சம் நல்ல பால் மாதிரி எழுந்துச்சு வரணும். ஓகே, பாருங்கள், அவ்வளோதான். இதில் கலந்து விட்டுற வேண்டியதுதான். My favourite god Sivan. So அதனால் நாலு மணிக்கு எழுந்துச்சி பிரசாதம் தயார் பண்ணிகிட்ருக்கோம். பிரசாதம் ரெடி. ஏலக்காய் பொடியை போட்டுட்டு அவ்வளோதான், ஃபினிஷ். இடையில போட மறந்துட்டேன், அதனால் ஃபைனலாக போடுறேன். நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் என்னோடய முதல் வாய்ஸ். நல்லாயிருக்கா? என்னோடய சமையல் நல்லா இருக்கா இல்லையாங்கிறத ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பிடிச்ச காட் வந்து சிவன். அவர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கார் என்னோடய லைஃப்பில். நிறைய நிறைய மொத்தமாக கொடுத்தது என்னோடய husband. So I like very much God. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. ஸோ எந்த மதமானாலும் நமக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தியை நம்ம எப்போவுமே thank பண்ணிகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம லைஃப்பில் கரெக்டான பாதையில் பயணிப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸ் என்னங்கிறத ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லுங்கள்.